இன்று நம்மோடு இணைப்பில் இருப்பவர் the top political analyst from Tamil Nadu mister Priyan அவர்கள். சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் சார், நல்லா இருக்கோம். நீங்க எப்படி இருக்கீங்க சார்?
நல்லா இருக்கேன் சார். சார், இன்னைக்கு பேசும் பொருளா வந்து துரைமுருகன் மற்றும் ரஜினிகாந்தோட சண்டை வந்து சண்டைன்னு நம்ம சொல்றதை விட கடைசியில காம்ப்ரமைஸ் ஆயிட்டாங்க.
ஆ.
பட் இருந்தாலும் யார் மேல தப்பு நீங்க பாக்குறீங்க? துரைமுருகன் கொஞ்சம் ஜாஸ்தியா பேசிட்டாரோ அப்படின்ற ஒரு தாட் ப்ராசஸ் எனக்கு இருந்துச்சு. எனக்கு எப்படி மத்தவங்க எப்படி நினைக்கிறாங்கன்னு தெரியல. உங்க கருத்துக்கள் சார்.
இல்ல, அன்னைக்கு அந்த கலைஞரிடம் தாயின்ற அந்த நூல் வெளியீட்டு வெளியீட்டு விழால நானும் இருந்தேன். நானும் அந்த இது பார்த்தேன். அந்த விழால போய் விழாக்கு நான் போயிருந்தேன்.
சரி.
அவரு ஆரம்பிக்கும் போதே ரஜினிகாந்த் என்ன பேச ஆரம்பிச்சாருன்னா வந்து அரசியல்னா கொஞ்சம் ஜாக்கிரதையா பேசணும்லாம் பேசிட்டு தான் ஆரம்பிச்சாரு.
ம்.
உதயநிதியை வந்து கொஞ்சம் புகழ்ந்தாரு. இளைஞர்கள்ட்ட ஒரு நல்ல பேர் இருக்கு, நல்ல பளிச்சுன்னு முன்னுக்கு வந்துட்டு இருக்காரு அப்படின்லாம் சொன்னாரு.
ம்.
அதுக்கப்புறம் வந்து stalin வந்து எப்படி கட்சியை ஹேண்டில் பண்றாருன்னு சொல்ல வந்தாரு. அது சொல்லும்போது தான் சில ஓல்டு ஸ்டூடெண்ட்ஸ்லாம் வந்து டீல் பண்றது ரொம்ப கஷ்டம், புது ஸ்டூடெண்ட்ஸை டீல் பண்ணிடலாம், அதுவும் ரேங்க் வாங்கிட்டு ஒரே கிளாஸ்லேயே உட்காந்துருக்காங்க, நம்ம துரைமுருகன் மாதிரி ஆ- ஆட்கள்லாம் அப்படியே கலைஞர் கண்ணிலேயே விரல விட்டு ஆட்டினவங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு hats off hats off you Stalin sir அப்படின்னாங்க.
ம். ம்.
அது எப்படி அது சொல்லப்பட்டதுன்னா, அதாவது இந்த ஓல்டு ஆட்கள்லாம் வந்து இடத்த காலி பண்ணுங்க, புது ஆட்களுக்கு இடம் கொடுங்க, ஆஹ் க- கட்சியில வந்து அ- அமைச்சர் பதவிகள்ல கட்சியில எல்லாம் வந்து இளைஞர்களுக்கு முன்னுரிமை கொடுங்க, அதே பழைய ஆட்களே உட்காந்துருக்கீங்களே அப்படின்னு ஒரு ஹியூமரா நகைச்சுவையா சொல்ல வந்தாரு.
ம்.
அவர் சொன்னதுக்கு வந்து ஆடியன்ஸ் மத்தியில பெரிய வரவேற்பு இருந்தது.
ம். ம்.
எல்லாரும் கைத்தட்டி வரவேற்றாங்க.
ம்.
அது துரைமுருகனுக்கு வந்து ஒரு இன்சல்ட்டா கூட இருந்திருக்கலாம். இவ்வளவு பெரிய சீனியர் லீடர் நம்ம போயிட்டு இங்க போய் உட்காந்து இதை போய் கேட்க வேண்டியதா இருக்கு, இன்சல்ட்டா இருக்கலாம். ஆனால் அதுதான் வந்து ஹியூமரா சொன்னா கூட அது உண்மையான ஒரு விஷயம்.
ம். ம்.
ரஜினிகாந்த் சொன்னது திமுக இன்னைக்கு தேவை வந்து இளைஞர்களுடைய அந்த அவங்களுக்கு என்கரேஜ் பண்ண வேண்டிய அவசியம் இருக்கு.
ம்.
இவரே நம்ம உதயநிதியே பல இடங்கள்ல பேசும்போது இளைஞர்களுக்கு வாய்ப்பு கொடுங்கன்னு தான் பேசுறாரு.
ம்.
ஸோ அதனால அவர் பேசி முடிச்ச பிறகு என்ன ஆயிருக்கு, மறுநாள் வந்து துரைமுருகனை போயிட்டு கேட்டிருக்காங்க, இது மாதிரி சொல்லியிருக்காருன்ட்டு. ஆமாம், பல்லு போன கிழவங்க தாடி வளர்த்துட்டு இருக்கிறவங்க எல்லாம் விலகி நின்று இளைஞர்களுக்கு வழி விடணும் சினிமா ஃபீல்டுன்னு அவர் சொல்லிட்டாரு.
ஆமா.
அதை போய் ரஜினிகாந்தை கேட்டிருக்காங்க. ரஜினிகாந்த் சொல்லிருக்காரு, அவர் என்னோட நல்ல ஃப்ரெண்டு, எது சொன்னாலும் எங்களோட நட்பு தொடரும்னு சொல்லியிருக்காரு. உடனே இவர் துரைமுருகன் என்ன சொல்லியிருக்காரு, நகைச்சுவையை வந்து கெடுசுவையாக்கிடாதீங்களோ அதோ அது மாதிரி சொல்லியிருக்காரு ஆக்சுவலா.
ஆமா. ம்.
ஸோ இது வந்து நடுவில் என்னன்னா, அவர் சொல்லிட்டு போன பிறகு அவர் போய் பல்லு விழுந்த கிழவன்லாம் ஏன் நடிக்கிறான்னு கேட்குற மாதிரி பேசினதுக்கு அப்புறம் stalin மூச்சுட்டாரு, இதனால பெரிய விஷயமா போயிட்டு இருக்கேன்ட்டு. அவர் ஜெகத் ரட்சகனை கூப்பிட்டு ஜெகத் ரட்சகன் அவர்கிட்ட சொல்லி இது மாதிரிலாம் பேசாதீங்க துரைமுருகன்ட்ட, கொஞ்சம் நீங்க ரஜினி கிட்ட பேசி அவர்கிட்ட சரி பண்ணுங்க விஷயத்தோன்னு அவர் ரஜினி கிட்ட பேசியிருக்காரு.
ம். ம்.
அப்போ ரஜினி உடனே நான் இதை பெருசா இதை எடுத்துக்கல அனுப்புனார். அவர் உடனே நகைச்சுவை கடிச்சுவை முடிச்சிட்டார்.
ம்.
ஆனா இது வந்து இந்த விஷயங்களை வந்து நீங்க இப்படியே நீங்க விட்டு விட்டீங்கன்னா இது இப்படியே விடுறது கிடையாது ஆக்சுவலா.
ஆமா. ம்.
ஏன்னா ஏன்னா ரஜினி சொன்ன விஷயம் வந்து திமுக நடக்க வேண்டிய ஒரு விஷயம். இளைஞர்களுக்கு வழிவிட்டு மூத்தவர்கள் விலகணுன்றதுதான் உண்மையான விஷயம். பத்து முதல் பத்து பதினஞ்சு பேர் எல்லாமே வயசானவங்க கேஸ் சார். துரைமுருகன் அடிக்கடி அப்போலோ ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு போயிட்டு வந்துட்டு இருக்காரு, உடம்பு சரியில்லை, வயசானவர் சார். சார் நீங்க ரஜினிகாந்தை போயிட்டு நீங்க வந்து நீங்க சினிமால நீங்க விலகுங்க அப்படின்னு எப்படி சார் சொல்ல முடியும்?
ஆமா. ம்.
ரஜினிகாந்துக்கு இன்னும் மார்க்கெட்ல டிமாண்ட் இருக்கு.
ம்.
ரஜினிகாந்த் தேடி ப்ரொடியூசர் போறான், ரஜினிகாந்துக்கு கோடிக்கணக்கான ரூபா சம்பளம் கொடுக்குறான், அவன் அது நடிக்கிறான்.
ம்.
என்னைக்கு ப்ரொடியூசர் போலயே அன்னைக்கு அவன் நடிக்க மாட்டான், அவ்வளவுதானே இருக்கு.
ஆமா. கரெக்ட்.
ஆனா உங்க கேஸ் அப்படி, உங்க கேஸ் அப்படியா?
ம்.
நீங்க பொது பொது ஊழியரா இருக்கீங்க, பப்ளிக் சர்வெண்டா இருக்கீங்க, கவர்மெண்ட்ல சம்பளம் வாங்குறீங்க, நீங்க எல்லா விதமான சலுகைகளும் அனுபவிக்கிறீங்க. நீங்க அப்படி இருக்கும்போது மக்களுக்கு உங்க வயதுல நீங்க முழுமையான ஒரு ஆற்றலோட சேவை செய்ய முடியுமானா அது இல்லை. ஏன்னா ஒரு ஏஜ் ஒரு ஃபேக்டர், ஏஜ் ஒரு ஃபேக்டர்.
ஆம். ஆம்.
எண்பத்தாறு வயசுல நீங்க வந்து நிச்சயமாக ஒரு ஐம்பது வயசுல இயங்குற மாதிரி இயங்க முடியாது. எல்லோரும் ஒரு அதிகபட்சம் ஒரு எழுபது, எழுபத்தஞ்சு, எழுபத்தி ரெண்டு, எழுபத்தி மூணு வயசுக்குள்ள விலகி போறது பெட்டர்.
ம்.
அடுத்த தலைமுறைக்கு வழி விடணும். அதுதான் வந்து திமுகல வந்து இன்னைக்கு வந்து பேசு பொருளா இருக்கு. இன்னொரு பேசு பொருளும் இருக்கு. மந்திரியோட பசங்க தான் எம்பியா இருக்காங்க, எம்எல்ஏ இருக்காங்க, அவங்க வந்துட்டாங்கன்னா அந்த இடத்துல நாங்க போக முடியாது அப்படின்னு திமுக எங்களுக்கு புலம்புற ஒரு விஷயமும் போயிட்டு இருக்கு ஆக்சுவலா.
ம்.
ஸோ இந்த மாதிரி எல்லாம் போயிட்டு இருக்கும்போது அதே மாதிரி இன்னொரு விஷயமும் போயிட்டு இருக்கு. பட்டியல் இனத்தவருக்கு முக்கியமான இலாக்காக்கள்லாம் கொடுக்க மாட்டேன்றாங்கன்னு ஒரு இஷ்யூவும் போயிட்டு இருக்கு.
ஆமா. ம்.
எப்போ திருமாவளவன் திருமாவளவன் அந்த முதல்வர் விஷயத்தை கிளப்பினாரோ அன்னிலேருந்து பட்டியல் இனத்தவருக்கு ஏன் திமுக முக்கியமான இடம் கொடுக்க மாட்டேன்றீங்கன்ற விஷயமும் திமுக போயிட்டு இருக்கு.
ம். ம்.
அப்போ இந்த விஷயத்தெல்லாம் அட்ரஸ் பண்ண வேண்டிய லெவல்ல வந்து stalin இருக்காரு. இதுல என்னன்னா திமுகலயே யாரும் பேச முடியாது இந்த விஷயத்த.
நிச்சயம்.
அதனால பூனைக்கு யார் மணி கட்டுறதுன்னு நல்லா யோசிச்சிருந்தாங்க. அன்னைக்கு அந்த மேடையை வந்து ரஜினிகாந்த் தெரிஞ்சோ தெரியாமலோ இயல்பாவே பயன்படுத்திட்டாரு. அது வந்து சொல்ல வேண்டிய மெசேஜை கரெக்டா சொல்லியிருக்கு. வயசானவங்களெல்லாம் வீட்டுக்கு அனுப்புங்க, இளைஞர்களெல்லாம் உள்ள கொண்டு வாங்க. Not only Duraimurugan, Duraimurugan பேரை மென்ஷன் பண்ணாத தவிர இன்னும் ஒரு பத்து பேர் இருக்காங்க.
ம்.
எல்லாரும் வீட்டுக்கு அனுப்புங்க. எல்லாம் முடியாத கேஸுங்க சார், எல்லாம் பாதி நாள் ஆஸ்பத்திரிக்கும் வீட்டுக்கும் போயிட்டு வந்துட்டு இருக்காங்க சார்.
ஆ.
சும்மா வெளியில வந்து இருக்காங்க.
<chuckles>
துரைமுருகனாவது வெளியில தெரிஞ்சு வயசாச்சு அவருக்கு ஆஸ்பத்திரி போறாரு வர்றாரு. பல பேர் வந்து டாக்டர்கிட்ட வாரத்துக்கு ஒரு தடவை ரெண்டு தடவை போயிட்டு வந்துட்டு தான் இருக்காங்க. அந்த மாதிரி தான் பத்து பேர் இருக்காங்க, முதல் பத்து பேர்.
ம்.
அதனால வந்து அந்த அவங்களுடைய முழுமையான ஒரு சர்வீஸ் வந்து கவர்மெண்ட் கிடைக்கல, அவங்க திறமையா இயங்க முடியல, அவங்க வயசு காரணமாக, அவங்க நோய்கள் காரணமாக. அதனால மூத்தவர்கள் விலகி இளைஞர்களுக்கு திமுக எவ்வளவோ நல்ல திறமையான இளைஞர்கள்லாம் இருக்காங்க சார்.
ம்.
அவங்களுக்கு வந்து வழிபட வேண்டிய கட்டாயம் வந்து இருக்கு. அதாவது stalin வந்து போற போக்குல அன்னைக்கு அவர் முடிக்கும் போது என்ன சொன்னார்னா, பயப்பட வேண்டாம், நான் வந்து உஷாரா இருந்துப்பேன் சொன்னாரு.
ம்.
ஆனா அதாவது உஷாரா இருந்துப்பேன்னு சொன்னா போராது. நீங்க திமுகல வந்து நிச்சயமாக இந்த மந்திரி மகன்கள் இருக்கிற இடத்துல எல்லாம் வந்து அவ அந்த மாதிரியே உழைக்கிற பல பேருக்கு இன்னும் நீங்க ஹானர் பண்ண வேண்டிய அவசியம் இருக்கு. அவர்களுக்கு செய்து கொடுக்க, அவர்களுக்கு ஏதாவது பதவி கொடுக்க வேண்டிய அவசியம் இருக்கு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா வந்து மூத்தவர்களை விலகிட்டு இளைஞர்களுக்கு வாய்ப்பு கொடுக்க வேண்டிய அவசியம் இருக்கு. துரைமுருகன் வந்து அத்தனை வருஷம் இருந்தார், இத்தனை வருஷம் இருந்தாரு, அவர் பன்னெண்டு தடவை ஜெயிச்சாரு, நாலு ஆறு தடவை மந்திரியா இருந்தாரு, அவர் எட்டு தடவை ஒன்றரை வருஷம் ஜெயிலுக்கு போயிருக்காரு. எல்லாம் கரெக்ட் தான், இல்லைன்னு சொல்ல வரல. எல்லாத்துக்கும் ஒரு ஏஜ் இருக்குல்ல சார்.
ம். நிச்சயம்.
நான் நான் வந்து டி ஆர் பாலு வந்து நான் மத்திய அமைச்சரா இறுதி வரையும் மத்திய அமைச்சரா தான் இருப்பேன்னு காயில நகர்த்திட்டு இருக்காரு.
ம்.
திமுகவுக்கும் பாஜகவுக்கும் நெருக்கமா இருக்கிற மாதிரியான ஒரு தோற்றத்தை உருவாக்குறதுக்கு அவரும் ஒரு காரணம்.
ம்.
அவரும் ஒரு காரணம். அவருக்கு பாஜகவோட நெருக்கமா இருக்கணும்னு நினைக்கிறார். அவருக்கு மந்திரி பதவி கிடைக்கிறோம் மத்தியில.
<laughs>
அதாவது நம்ம இருபத்தி ரெண்டு பேரை நம்ம வச்சுட்டு இருக்கோம், நம்ம நம்ம மந்திரியால ரெண்டு பேர் இருக்கிறவங்க மந்திரியா இருக்கா அப்படின்னு டி ஆர் பாலுக்குலாம் இன்னும் அந்த மந்திரி மத்திய மந்திரி பதவி மேல ஒரு ஆசை இருக்கு. எப்படியா திமுகவும் பாஜகவும் நெருக்கமா வந்துடாதான்னு அவங்க நினைக்கிறாங்க. இந்த மாதிரி ஆட்கள் எல்லாம் வச்சுட்டு stalin வந்து குப்பை கொண்ட stalin வந்து அரசாங்கம் நடத்த வேண்டியதா இருக்கு.
ம்.
அவர் சித்தாந்த பாஜக சித்தாந்தத்துக்கு நேர் எதிராக இருக்காரு.
ம். ம்.
கவர்னர் எடுத்து ஃபைட் பண்ண வேண்டிய கட்டாயத்துல இருக்காரு. பாஜக எடுத்து ஃபைட் பண்ண வேண்டிய கட்டாயத்துல இருக்காரு. அவருடைய ஓட்டே கூட்டணியே வந்து பாஜக எதிர்ப்புல தான் நிக்குது ஆக்சுவலா.
ம்.
அப்படிலாம் இருக்கும்போது திமுகல ஒரு குரூப் வந்து பாஜகவோட எப்படியாவது சேர்ந்துட்டா நமக்கு மந்திரி பதவி கிடைக்குமேனு நாக்க தொங்க போடுறவங்க தொங்க போட்டு இருக்கிறவங்களாம் இருக்காங்க.
ம்.
இவங்களெல்லாம் தாண்டி தான் stalin வந்து கட்சி நடத்த வேண்டியதா இருக்கு. சில சமயம் வந்து இந்த ராஜ்நாத் சிங்கை கூப்பிட்டதெல்லாம் கூட இந்த குரூப் பண்ண வேலையா தான் இருக்கும்னு நினைக்கிறேன் ஆக்சுவலா. இல்லாட்டி எடப்பாடி மாதிரி அவரே கூட ஸ்டாம்பை காயினை வெளியிட்டு இருக்கலாமே. இது மாதிரி இருக்கிறப்போ
அப்ப ராஜ்நாத் கூப்பிட்டது தவறுன்னு நீங்க நினைக்கிறீங்களா சார்? ரா- ராஜ்நாத் சிங்க கூப்பிட்டிருக்க தேவையில்ல.
அவரும் நினைக்கல சார்.
ம்.
இல்ல இல்ல கூப்பிட்டது ஒன்றும் நமக்கு ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை சார். கூப்பிட்டது கூப்பிட்டாங்க, மத்தியில் அவங்க நாணயத்தை வெளியிட்டாங்க, கூப்பிட்டாங்க, அதை பத்தி ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் என்ன சொல்ல வரேன்னா, திமுகவில் இருக்கிற சில எம்பிக்களுக்கு இன்னும் அந்த ஆசை இருக்கு, மத்தியில மந்திரி ஆக முடியுமா ஏதாவது அப்படின்னு.
ம்.
ஸ்டா பாஜகவை சித்தாந்த ரீதியில கடுமையா எதிர்க்கிற இடத்துல stalin இருக்காரு. அவருடைய ஓட் பேங்கே வந்து anti Modi anti B J P vote bank தான் அவர் வச்சிருக்கிறது.
ம்.
மைனாரிட்டியா அவரை நம்புறாங்க, விடுதலை விடுதலை சிறுத்தைகளையே அவரை நம்புறாங்க, ஆன்டி modi இருக்கிறதுனால தான் நம்புறாங்க.
ம். ம்.
அதனால அதுலேருந்து கொஞ்சம் அப்படி இப்படி மாறி வந்தாருன்னா அவரோட ஓட் பேங்க் காலி ஆயிடும். அது அவருக்கு தெரியும் stalin.
ம்.
அதனால திமுகல ஒரு சில பேர் அப்படி நினைக்க நினைக்கிறாங்கன்றதான் வேடிக்கை. ஸோ இந்த சூழல்ல வந்து stalin பலவிதமான கன்ஸ்ட்ரைன்ஸ் கெடுபிடிக்கு கெடுபிடிகளுக்கு நடுவில் தான் வேலை செய்ய வேண்டியதா இருக்கு. அதனால இப்போ இந்த தற்சமயத்துக்கு இந்த துரைமுருகன் ரஜினியோட மோதல் வந்து திமுக தலைமை தலையிட்டு அதை வந்து சமாதானப்படுத்தினா கூட ரஜினி எழுப்பின விஷயத்தை வந்து திமுக தலைமை கவனிக்கணும் என்பது என்னுடைய கருத்து.
நிச்சயமா சார். இதுல ரொம்ப இன்ட்ரஸ்டிங்கா நீங்க ஒண்ணு சொன்னீங்க. பட்டியல் இனத்தை சேர்ந்தவரை வந்து திமுக எப்பயுமே நிராகரிச்சுட்டு ஓரமா தள்ளி தான் வச்சிருக்கா. அவங்களோட ஓட் பேங்க்.
முப்பத்தி நாலு முப்பத்தஞ்சாவது புரோட்டோகால்ல முப்பத்தி நாலு இடத்துலயும் முப்பத்தஞ்சு இடத்துலயும் இருக்காங்க சார்.
<laughs>
டாக்டர் மதிவேந்தன் டாக்டர் மதிவேந்தன் அவருக்கு வந்து சுற்றுலா இலாக்கா கொடுத்து முப்பத்தி நாலு இடத்துல இருக்காரு.
ம். ம்.
கயல்விழி செல்வராஜ் ஆதி திராவிடர் இலாக்கா முப்பத்தஞ்சு. அவங்களுக்குலாம் திறமை இல்லையா? அவங்க நல்ல இலாக்கா கொடுக்கக்கூடாதா? அவங்க என்ன உள்ளாட்சித்துறை கொடுத்தா ஹேண்டில் பண்ண மாட்டாங்களா?
ஏன் கொடுக்கக்கூடாது சார்?
ஏன் அப்படி பண்றாங்க? ஏன் வந்து வந்து ஒதுக்கியே வ
இது ஆதி காலத்திலேருந்தே அது மாதிரி பண்றாங்க சார். எந்த கட்சி வந்தாலும் அப்படிதான் பண்றாங்க.
ம்.
அதிமுக வந்தாலும் அப்படிதான். நல்ல வேளை ஜெயலலிதா வந்து ஆஹ் இந்த மாதிரி பட்டியலினத்தவருக்கு சபாநாயகரே கொடுத்தாங்க.
ஆமா. ம்.
அது ஒரு பெரிய விஷயம், சபாநாயகர் கொடுத்தது.
ம்.
திமுக வந்து பாத்தீங்கன்னா அது பரிதின வழுதிக்கு மந்திரி பதவி கொடுத்தாங்க இன்ஃபர்மேஷன் திமுகல.
ம். ம்.
ஆனா பொதுவாகவே பாத்தீங்கன்னா அவங்கள வந்து புரோட்டோகால்ல கடைசியில போயிட்டு ஆதி திராவிடர் நலத்துறை, அப்புறம் ஒண்ணுத்துக்கு உதவாத துறை எல்லாம் பிற்பட்டோர் நலத்துறை, ஏதோ ஒண்ணு அந்த மாதிரி துறை, பிற்பட்டோர்ல வேற ஏதாவது துறைகள் ரொம்ப அதிகமா காசு புழங்காத துறையெல்லாம் கொடுத்துருவாங்க.
ம். ம். சமூக நீதி வந்து அப்ப சமூக நீதிய காப்பாத்துறது இல்லவே இல்ல அப்படின்ற மாரி தானே சார் பார்க்க வேண்டியதா இருக்கு திமுக.
இது ஏன் அது மாதிரி ஏன் அது மாதிரி அதான் சொல்றேன். அவங்களுக்கு நீ முதல்வர் பதவிக்கான வாய்ப்பு அவங்களுக்கு இல்லை.
ம்.
குறைஞ்சபட்சம் நல்ல ஒரு இலாக்காவது கொடுக்கலாம் இல்லையா?
ஆமா. ம்.
அதையும் செய்ய மாட்டேன்றாங்க.
ம்.
மந்திரி ம மந்திரியோட பையன் போட்டி போடுறான். அவன் இப்போ பெரம்பலூர்ல நேருவோட பையன் போட்டி போடுறான் சார்.
ஆமா.
அவன் இன்னும் பதினஞ்சு வருஷத்துக்கு அவன் தான் போட்டி போடுவான். அப்போ அங்க இருக்கிற கழகத்துல இருக்கிற இளைஞர்களுக்கெல்லாம் என்ன வாய்ப்பு?
ம்.
எம்பி ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கா? கிடையாது, கண்டிப்பா கிடையாது. இப்போ நாங்கெல்லாம் உழைச்சு என்ன பிரயோஜனம்னு கேட்கலாம்ல, கேட்பான்ல அவன்.
ம். நிச்சயமா. ஹன்
அங்க இருக்கிற ஒன்றிய அங்க இருக்கிற ஒன்றிய செயலாளர்லாம் கேட்பான் இல்லையா?
ம்.
இது என்னன்னா வந்து அது கேட்டா கழகம் ஒரு குடும்பம், குடும்பம் காலங்காலமா குடும்பம் குடும்பம் கழகத்துல உழைக்கிறாங்க.
ம்.
கரெக்டு. வந்து அப்பா மந்திரியா இல்லாத போது மந்திரியா இல்லாத இருக்கிற குடும்பம்லாம் எவ்வளவு இருக்கு? அந்த குடும்பத்துல உழைக்கிறவனுக்குலாம் என்ன மதிப்பு இருக்கு?
ம்.
அது கொடுக்கணும்ல.
நிச்சயமா. ம்.
அதுதான் இப்ப திமுக பெரிய புலம்பலா இருக்கு. பத்து வருஷம் கழிச்சு ஆட்சிக்கு வந்துட்டு அந்த தொண்டர்களுக்கு எந்த விதமான பலனும் கிடையாது, ஒண்ணும் கிடையாது.
ம். ம்.
இருக்கிறதெல்லாம் சென்ட்ரலைஸ் பண்ணிட்டாங்க. எல்லாத்தையும் வருமானத்தெல்லாம் சென்ட்ரலைஸ் பண்ணி எங்கேயோ தூக்கின்னு போயிட்டு இருக்காங்க.
ம்.
ஒன்றிய செயலாளர் தான் சம்பாதிக்கிறாரு, மாவட்ட செயலாளர் தான் சம்பாதிக்கிறாரு.
ம்.
மற்றவங்க யாரும் மற்ற தொண்டர்களுக்கெல்லாம் எந்த விதமான ஒரு சலுகைகளோ வாய்ப்போ எதுவுமே கிடைக்கல.
ம்.
அவன் க கவுன்சிலருக்கான ஒரு தொகுதி கூட எதுவும் செய்ய மாட்டேன்றாங்க. இந்த மாதிரி பல விஷயம், பல அதிருப்திகள் இருக்கு.
ம்.
ஏதோ இந்த கூட்டணி ஸ்ட்ராங்கா இருக்கு, modi க்கு எதிரான ஓட்டு தமிழ்நாட்டில் இருக்கு, பல நல்ல திட்டங்கள்லாம் வந்து stalin கொண்டு வந்துட்டாரு பெண்கள் ஓட்டை கவர்ற மாதிரி.
ம்.
அதனால அவங்க ஜெயிச்சிட்டு இருக்காங்களே தவிர கீழே அவங்க கேடர்லாம் ரொம்ப வருத்தத்துல இருக்காங்க.
அதே சமயத்துல வந்து ரஜினிகாந்த் பேசும்போது உதயநிதியே ஒரு ஸ்டெப் ஜாஸ்தியா வச்சு தான் பேசினாரு. அது சரின்னு நீங்க பார்க்கிறீங்களா? ஏன்னா வந்து நீங்க சொல்ற அதே சர்கம்ஸ்டான்ஸஸ்ல தான் இதுவும் வருது. அதாவது வந்து அ ஃபேமிலில இருக்கிறவங்களுக்கு தான் முக்கியத்துவம் அப்படின்ற மாரி இருக்கும்போது, ஏன் வந்து ஆ. ராசாக்கு அந்த வாய்ப்பு இல்லையா? கனிமொழிக்கு அந்த வாய்ப்பு இல்லையா? இல்லாட்டினா வேற யாராவது நெறைய திறமை இருக்கிறவங்களுக்கு அந்த வாய்ப்பு இல்லையா? அப்படின்ற மாரி ஒரு கொஸ்டின் வருது இல்லையா சார்? அத எப்படி பார்க்கிறீங்க?
இது நியாயமான கேள்வி சார். நிறைய பேர் இதை கேட்குறாங்க ஆக்சுவலா. ஆனா திமுகவை பொறுத்த மட்டும் கலைஞருக்கு அப்புறம் stalin ஒரு நாற்பது வருஷம் போராட்டத்துக்கு அப்புறம் தான் வந்தார் அவரு. அவரை மக்கள் ஏத்துட்டாங்க.
ஆமா. ஆமா.
அவருக்கு அப்புறம் இப்ப பத்தொன்பதுல வந்தவர் ஆறு.
நியாயம் ஒரு stalin வந்ததுல மிஸ்டர் stalin வந்ததுல ஒரு நிச்சயமா ஒரு நியாயம் இருக்கு. நாற்பது வருட காலம் வந்து அவர் அரசியல்லயே இருந்திருக்கிறாரு. பன்னெண்டு வயசோ, பத்து வயசுல இருந்தோ அவர் வந்து அரசியல்ல வந்து சே சேர்ந்திருக்கிறார். பட் உதயநிதிக்கு இந்த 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 வாய்ப்பு வந்து ரொம்ப அதீத வாய்ப்பா தோணுதே.
அதான் உதயநிதியை பொறுத்த மட்டும் அவருக்கு வந்து வாய்ப்புகள்லாம் குயிக்காக வந்துடுச்சு. அவர் வந்து பத்தொன்பது தேர்தலில் பிரச்சாரம் பண்ணாரு, இருபத்தொன்னுல எம்எல்ஏ ஆனாரு.
ம்.
இப்போ அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு மந்திரி ஆயிட்டாரு. இப்போ அடுத்தது டெப்டி சீஃப் மினிஸ்டருக்கான இதை பிளான் பண்ணிட்டு இருக்காங்க.
ம்.
இந்த மாதிரியான ஏற்றம் என்னன்னா அந்த கட்சியில ஏத்துக்கிறாங்க, அந்த அந்த கட்சியில ஏத்துக்கிறாங்க. ஆனா மக்கள் ஏத்துக்கிறாங்களான்றது இனிமேதான் தெரியும்.
ம்.
கட்சிக்காரங்களுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. அன்னைக்கு ரஜினி அந்த மீட்டிங்லேயே சொன்ன மாதிரி பல கட்சிகள் வந்து ஒரு தலைவர் இறந்து போன பிறகு அதை தொடர்ந்து நடத்துறதுக்கு வாரிசுகள் இல்லாததுனால ரொம்ப கஷ்டப்படுறாங்க அப்படின்னு சொன்னார் அவரு.
ம். ம்.
சொல்லிட்டு பக்கத்து மாநிலம்னு சொல்லிட்டாரு. ஏடிஎம்கேன்னு சொல்றதுக்கு பதிலா பக்கத்து மாநிலம்ட்டார்.
ம்.
ஏடிஎம்கேல தான் அந்த நிலைமை இருக்கிறத நம்ம பார்க்குறோம் நம்ம. ஸோ அதனால வந்து பாயிண்ட் என்னன்னா வந்து உதயநிதியை கட்சிக்காரன் ஏத்துட்டான்னு எல்லாருக்கும் தெரியும்.
ம்.
அவர் அந்த பொசிஷன்ல வந்துட்டார்.
ம்.
அவர் அது இனிமேல் மாறுறதுக்கான வாய்ப்பு இல்லை. அவர் நல்லாவும் செஞ்சுட்டு இருக்காருன்னு அவர் நினைக்கிறார், ரஜினி நினைக்கிறாரு. அதனால அன்னைக்கு பாராட்டி பேசிட்டாரு.
ம்.
உதயநிதி வந்து அடுத்த ஏற்ற முதல்வரோ அல்லது கழக தலைவரோ அவருக்கான வாய்ப்புகள் காத்துட்டு இருக்கு ரெடியா.
ம்.
அதனால வந்து இவர் தான் அடுத்ததுன்னு ரஜினிக்கு நல்லா தெரிஞ்சிருக்கு.
ம்.
இவர் அதனால அவரை வந்து ஒரு என்கரேஜ் பண்ற மாதிரியான விஷயங்களை அவர் பேசினார் தான் நான் நினைக்கிறேன்.
கனிமொழிக்கு அந்த வாய்ப்பு நிச்சயமா நேராது அப்படின்ற மாரி தான் நீங்க வந்து இன்ன எல்லாருமே கேட்கும் போதெல்லாம் அதான் சொல்றாங்க. கனிமொழிக்கு அந்த வாய்ப்பு வாய்ப்பு கிடைக்கவே கிடைக்காதா சார்? அது கானல் நீர் தான் இல்லையா?
கனிமொழி டெல்லி தான்.
டெல்லி தான். அப்போ வந்து
ஆமாம், டெல்லியில நீங்க டெல்லியில ரூல் பண்ணிக்கலாம்.
ஆ.
தமிழ்நாட்டை திமுக தமிழ்நாட்டை பொறுத்த மட்டும் இங்க உதயநிதி தான் அடுத்தது, அதுல எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. இப்போ கனிமொழிக்கு என்னன்னா சரி இந்த ஏதாவது நமக்கு மந்திரி ஆகிறதுக்கான வாய்ப்பு மத்தியில கிடைக்குமான்னு அவங்களுக்கும் ஒரு யோசனை இருக்கு.
ம். சரி.
ஏதாவது கிடைக்குமா அப்படின்னு அப்படின்னு ஒரு ஐடியா அவங்களுக்கும் இருக்கு. டிஆர் பாலுக்கு எப்படி இருக்கோ, எண்பத்தி மூணு வயசுல டிஆர் பாலுக்கு மந்திரி ஆகணும்னு ஆசை இருக்குல்ல, மத்திய மந்திரி ஆகணும்ட்டு.
ம்.
அது மாதிரி கனிமொழிக்கும் அது மாதிரி ஆசை இருக்கிறது நியாயம்தான்.
<laughs>
அன்னைக்கு வந்து துரைமுருகனை பத்தி சொல்லும்பொழுது இவரு ரஜினி சொல்லும்பொழுது பக்கத்துல உட்காந்துருக்கிற டிஆர் பாலுக்கும் முகத்துல ஈயாடல. அவரும் அதே கேஸ் தானே.
ம். ஆமா, நிச்சயமா. டி ஆர் பாலு வந்து எவ்வளோ நாள் தான் சார் அவர் எனக்கு தெரிஞ்சு நான் பொறந்ததுலேருந்தே அவரு தான் வந்து சென்ட்ரல் மினிஸ்டரா இருக்கிறாரு. அ வந்து அ சென்ட்ரல்ல வந்து டி dmk சப்போர்ட் பண்றது ஆர் dmk கோட்பாடுகள்லாம் எடுத்துட்டு போறது T R Baalu, T R Baalu, T R Baalu தான். நடுவுல கொஞ்ச நாள் வந்து இவரு இருந்தார், மாறன் இருந்தாரு. அதுக்கப்புறம் வந்து இப்ப எப்பவுமே டிஆர் பாலு தான். சரி, ரைட்டு.
அதனால என்னோட கருத்து என்னன்னா, ரஜினி சொன்னது கரெக்ட்.
ம்.
அது நகைச்சுவையா சொன்னாரா, இல்ல சொல்லணும்னு நினைச்சு சொன்னாரா, இல்ல எதேச்சையா சொன்னாரா, இல்ல எதிர்பாராத விதத்துல சொன்னாரா, எப்படி சொன்னாலும் சரி ரஜினி சொன்னது உண்மை.
<laughs>
அது நடக்கணும் திமுக. நடக்கலைன்னா இன்னும் அதிருப்தி அதிகமாகும்.
ரொம்ப ரொம்ப நன்றி sir. I know it is very late. நம்மளோட கொஸ்டின்ஸ் எல்லாம் ஆன்சர் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். அதுவரை நன்றி. வணக்கம்.